வரிசையா என்னது?
சரி, ஸ்கூல் மாற்றணும்னு சொல்லுங்க.
ஸ்கூல் மாற்ற வரணும்.
அவன் வேணுங்கான். அதுதான் எனக்கு எங்கே கொண்டு சேர்க்கணும்னு ஒன்றும் தெரியல. எனக்கு என்னன்னு தெரியல. நான் பழைய ஸ்கூல்லே அவன் ஏன் வேண்டாம்னு சொல்கிறாங்கிறது எனக்கு தெரியல.
எதுக்குடா? சரி, அகத்திய பெருமான்ட்ட சொல்லு. நீ ஏதாவது காரணம் இருக்குங்களா? என்ன காரணம்? ஆ, புரிய மாட்டேங்கா. வேற ஸ்கூலுக்கு போனால் எப்படி? அது என்ன அந்த சரி, அப்போ வேறு அப்போ ஸ்கூல் போனால் ஈஸியாக இருக்குன்னு பையங்க சொல்லியிருக்காங்க உனக்கு என்ன? ம், இல்லையே, இல்லைன்னா நீ வேறு ஸ்கூலுக்கு போகணுன்னு சொல்ல மாட்டே. கூட படிக்கிற பையங்க சொல்லியிருக்காங்களா? வேறு ஸ்கூலுக்கு போனால் ஈஸியாக இருக்கும், அந்த ஸ்கூலுக்கு போனால் ஈஸியாக இருக்கும், இந்த ஸ்கூலுக்கு போனால் ஈஸியாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்களா? ஆ, அப்புறம் எந்த ஸ்கூலுக்கு போக? இந்த அடுத்த ஸ்கூல் அதோட கஷ்டமாக இருந்தால் என்ன பண்ணுவேன்? என்னென்னு கேட்டுக்கோங்க. நல்லா நீங்கள் தெளிவாக கேட்டுட்டு இங்கே வந்து ஆசி அகத்திய பெருமான்கிட்ட சொல்லணும்.
அது எனக்கே அவன் சொல்ல மாட்டான் ஒன்றுமே.
சரி, அப்போ அகத்திய பெருமான்கிட்ட விட்டுருவோம். இவன் எதுக்கே சொல்லுதான்னு தெரியலை. அகத்திய பெருமான் திருவடியில் சமர்ப்பணம் பண்ணிடுவோம். இந்த ஸ்கூலில் கஷ்டமாக இருக்குது, புரிய மாட்டேங்குது சொல்லி கொடுக்கறதுக்கு, வேறு ஸ்கூலுக்கு போகணுன்னு சொல்லுதானா. அது என்ன சூட்சமாக இருக்குன்னு தெரியலை. அந்த அம்மாக்கும் தெரியலன்றுச்சு, எங்களுக்கும்.
மேல்நிலை கல்வியின் முதலாம் வருடத்திற்கு செல்கின்ற படிப்புதானே.
எந்த பாடப்பிரிவை எடுத்து படித்தா அவனுக்கு, எந்த பாடப்பிரிவை எடுத்து படித்தா அவனுக்கு நல்லதுங்கிறதையும் சொல்லிடுங்க.
ஆ? இல்லை, முதல்ல இதுக்கு விட கேட்பான் அகத்திய பெருமான்கிட்ட.
ஆ சரிங்க சார்.
ரொம்ப கஷ்டமாக இருக்கா? அடிக்காங்களா?
அவங்க சொல்லி கொடுக்கறது இவனுக்கு புரிய மாட்டேங்குதுன்னு சொல்கிறான். அது இவன் ஹார்ட் ஒர்க் பண்ணாததுனாலயா அவங்க சொல்லி கொடுக்காததுனாலயாங்கிறது எனக்கு புரியலை.
சொல்லி கொடுக்கறது பேர்வாதி பேருக்கு புரியாமல் தான் இருக்குது, புரியாமல் தான் பாஸ் பண்ணுதாங்க. பயமாக இருக்கும்னு நினைக்க உனக்கு. சரி, அகத்திய பெருமான்ட்டாப்பா.
தெளிவாக தமிழில் சிவமகா வாலைச்சித்தன் அகத்தியனும் சொல்லிக் கொடுப்பதையே பிரபஞ்சம் உணர்ந்து கொள்ளவில்லையே. கல்வி நிலையில் உணர்வு என்பது எவ்வாறு வெகு விரைவில் வரும்?
ஓம் அகத்தீசாய நம. பேர்வாதி பிள்ளைய புரியாமல் தான் பாஸ் பண்ணுது. இது நிதர்சனமான உண்மை. பயந்து போயிருக்கேன்னு நினைக்க நீ. வேறு ஸ்கூலுக்கு போனால் என்ன எவடோன்னு தெரியல. அது இறை சூட்சமத்துக்குள்ளே போய் பார்க்க வேண்டிய விஷயம். என்ன இதோட
பள்ளியை மாற்ற வேண்டுமென்றால் அகத்தியன் மாற்றி விடுவோம்.
மாற்றன்னா மாற்றிடுவோன்னு சொல்லிட்டாங்க.
மாறி கல்வி நிலை பயில்வதற்கு ஆசி வேண்டும், அப்படித்தானே?
அப்பனும் அம்மையும் இருந்து அரசாளும் நெல்லையப்பனும் காந்திமதி அம்மையும் இருந்து நல்நிலையாய் அரசாளும் அந்நெல்வேலி திருநெல்வேலி மாநகரிலிருந்து அந்நந்தி ஒன்றாக புறப்பட்டு வருகின்ற காலங்களெல்லாம் ஒன்றாக உடன் வந்து சபையோடு நிற்கின்ற நல்நிலையோடு வளம் வரும் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையினுடைய நற்சீடராய் வளம் வரும் உமக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நம.
தன் மழலைகளை வரும்பொழுதெல்லாம் ஒன்றாக ஒருவனை இருவனை அழைத்து வந்து சிவசபையினுடைய ஆற்றலை பெற வேண்டும், இகலோகத்தில் இடர் இன்னல் நிலையில்லா அருள் நலவள ஆரோக்கியத்தோடு வளம் வர வேண்டும் என்னும் நிலையோடு சபையில் சரணாகதி அடைந்து சபையின் கிளை சபையினுடைய அற்புதமான நிலை நோக்கிய பயணம் மேற்கொள்ளும் சீடருக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நம.
ஏற்றமுறை என் நிலை நடக்கின்ற நிலை இருந்த பொழுதும் அந்நிலை அனைத்தும் நல்நிலையே என்னும் மனதிட நம்பிக்கையோடு நற்பயணம் மேற்கொண்டு தன் மழலையினுடைய அற்புதமான அத்தகைய வேண்டுகோளின்படி கல்வி நிலையமதை மாற்றம் செய்து அந்நிலையமதில் இருக்கக்கூடிய வேற்று மாற்று நிலைகளெல்லாம் வேறறுத்து ஆற்றலாய் தன் சிந்தைக்குள் தன்னுடைய சிந்தை அறிகின்றவாறு அத்துணை நிலையும் வந்து அமைய அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்திய பெருமான் திருவடிகள் சரணம். ஓம் சிவமகா வாலைசித்தர் திருவடிகள் சரணம். ஓம் சிவ பிரபஞ்ச சிவமகா அகத்திய வாலை சித்த சபை திருவடி சரணம். ஓம் ஆதி கைலாய சிவசூட்சம நூல் திருவடி சரணம் சரணம் சரணம்.
அவ்வளோதானே? வேற யாரும் இருக்காங்களா?
திருநீர் தன்னை பெற்று தினமும் நெற்றியில் அணிந்து கல்விக்கூடம் செல்ல அகத்தியன் ஆசி வழங்குகிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய.